இவ சொல்கிறத பார்த்தா பெரிய கதையாக இருக்குமா அவட்டுக்கு. ம் யாட்டி முனியம்மா, ம் இவ பேட்டிக்காரி வெளிநாட்டுக்கு போனாலும் போனா ம் ஒரே வழியாக பணத்தெல்லாம் மூட்டை கட்டி அனுப்பி விட்றா போடுற அந்த போனுல. ம் பாட்டுக்கட்டி எகிட்ட வீட்டுக்காரி நான் நாலு தெருவு தாண்டி இந்த பங்கச்சட்டுக்கு அவ மருமவ, அந்தாண்ட விஷாலட்சி மருமவ, ம் இத்தனை பேருக்கும் டிக்கெட்டு போட்டு இட்டுக்கிட்டு போயிருக்கிறாளோட. இவ்வளோ காசு அதிகமாக இருக்கிறன்ற மவடையில் கூட்டு போனாளோடா என்னன்னு தெரியலையா யாட்டி. ம் சரி சரி சொல்லு மேற்கொண்டு வேற என்ன இவ்வளோ கடைவில் கேட்டாக்கா பயங்கரமான கடைவலாக இருக்க மாட்டுக்கா. சொல்லுட்டி யாட்டி அம்புஷான் உன் புருஷன் என்னட்டி பண்ணிட்டு போனேன் யாட்டி? அவர் மட்டும் வீட்டில் இருந்தாரா? ம் பாவண்டி அந்த மனுஷன் உனக்கு கட்டினதுலேருந்து ஒரு சந்தோஷம் இல்லை பட்டுக்கா அவருக்கு. ம் ஒரு வாய்க்கு ருசியாக சமைச்சு போடுறதுக்கு தான் பொண்டாட்டி கட்டுறானுவோம். நீ என்னென்னா இப்படி இருக்கிறியாச்சி, ஊர் கண்ட இடத்துக்கு இலை கண்ட இடத்துக்கு கிளம்பி வர்ற. ம் அட கடவுளை கடவுளக்கா, அந்த கடையெல்லாம் தூக்கி குப்பையில் போடு. நான் சொல்ல அந்த கடையை மறைச்சிக்கிட்டு நீ பேசிக்கிட்டு இருக்கிறியாக்கா? ஏக்கா ம் நான் போனோம் பாட்டுக்க இங்கிலிருந்து இந்த மொட்டச்சியோட மவளுவோ மூணு பேரும் மவனுவோ பேர புள்ளிவோ பாட்டுக்க எத்தனை பேருக்கு டிக்கெட்டு போட்டுக்கிறாங்க. ஏக்கா அது மட்டும் இல்லைக்கா, வெளிநாட்டில் நகை விலை ரொம்ப குறைச்ச போல் இந்த பஞ்சவர்ணமாவாக இருக்கிறாள அந்த கீட்டா மூணு அட்டைக்காரிகளுக்கு முப்பது பவுன் முப்பது பவுன் தொண்ணூறு பவுனுக்கு நகை வாங்கி கொடுத்துக்கிறா தெரியுமா? ஆனால் பெத்த ஆட்டக்காரிக்கு ஒரு கிராம நகுட்டலை அவ. பார்த்துக்க நம்ம புள்ள வெட்டு வளர்த்ததுக்கு என்ன லட்சணம் இருக்குதுன்னு. ம் அதுக்கப்புறம் என்ன தெரியுமா, இங்கே இருந்து கிளம்பணும் பாரு. ம் இவ்வளோ சரியான உண்மை செலவு பண்ணுறாளுல, சரியான கஞ்ச பிஷினாரியா போல் இருக்குக்கா. ம் ஒரு கேனு ஃபுல்லாக இட்லியை சுட்டு எடுத்துக்கிட்டாலுவோ ஒரு அரை அஞ்சு லிட்டர் பிடிக்கிற வாளியில் ம் ஆனால் தூக்கில் சட்னி அரைச்சி ஊற்றி ஊற்றி எடுத்துக்கிட்டு வந்தாலோ பாரு. போகிற வழியெல்லாம் இந்த மொட்டைச்சியும் மொட்டைச்சி மாவனும் சேர்ந்துக்கிட்டு வண்டியில் குஷை விட்டு அடிச்சுவிட்டு நாட்டம் தாங்க முடியல. எம்மா சாமி வாண்டி வரது ஐயோ ஒன்றுமே சொல்ல முடியல. பத்தாயிரத்துக்கு அந்த விமான நிலையம் இருக்கா, அதுக்கு பக்கத்தில் போகிற நேரத்தில் ம் இந்த வண்டியில் வாண்டி எடுத்தாலோ பாரு எடுத்து ஐயோ சாமி வண்டியே நாரி போச்சு பட்டுக்க. அந்த வேனு டிரைவர் இருக்கிறானா அம்மா கேழி இல்லை கேழி மூட்டை கட்டிக்கிட்டு தான் வரலாம் அம்மா கேழியை போட்டு கேட்டு தள்ளி விட்டு ம் இதுவல அந்த வண்டியை கழுவி விட்டு அதுக்கப்புறம் இட்டுக்கிட்டு வந்தான் பாரு. அந்த மாதிரி மானங்கட்ட வேலையாக பிடிச்சி எவ்வளோ கூட போகிறதுக்கு. அதுக்கப்புறம் போய் ஏரோப்ளானில் உக்காந்தாக்கா அங்கே ஒரு என்ன ஒரு நாடி மறிக்கலை இந்த மொட்டைச்சி. இந்த மொட்டைச்சிக்கு பேச்சு தான்க்கா இன்னும் பிரமாதமாக இருக்குது. ஆனால் உள்ளே போய் பார்த்தா ஒரு கடை கூட முக்கியமான கடையும் இல்லை, ஒரு ஒரு ஆள் கூட மடிக்கலை பார்த்துக்க. சும்மா பேச்சுக்கு ஊர் ஃபுல்லாக மெச்சிக்கிட்டு கிடக்குது இந்த மொட்டைச்சி. என்னடி இவ இப்படி சொல்கிறாளா? அப்போ ஊர் ஃபுல்லாக மெச்சுக்கிற மாதிரி பேசுகிறாளா இந்த மொட்டைச்சி? நான் தான் பெரிய லாடு, நான் சொல்கிறது தான் என் வீட்டில் வச்சது தான் சட்டம். அக்காவும் எங்கள் வீட்டுக்காரரும் பயங்கரமாக நடுங்கிருவாங்க. என் மவனும் மா மருமகளாம் எனக்கு கீழே பயந்துக்கிட்டு கிடப்பாங்கன்னால எல்லாம் பொய்யாட்டியப்பா. அட கடவுளா கடவுளா. ம் யாட்டி ம் இவெல்லாம் என்னாடி ஆளுவ சி, இந்த மாதிரி கடையை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைம்மா. ம் சரி, அது இருக்கட்டும், எட்டி அவள் பேட்டிக்காரி எத்தனை ஆயிரம் சம்பாதிக்கிறா? எத்தனை ஆயிரம் சம்பாதிச்சா இந்த மாதிரி ஆட்டம் ஆடுவாளுவோ? காசு இல்லையே, குடும்பமே ஆடிக்கிட்டு கிடந்துருக்கிறாளுவோ போடுறக்க. ஐயோ அந்த கதையை ஏன் கேட்குற? அவள் பேட்டி மாதம் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறாங்களாம் அந்த ஊர் காசுக்கு. அது இந்த ஊர் காசுக்கு அது போகுமாக்கா அஞ்சு ஐம்பது லட்சம் இல்லைன்னா ஐம்பது கோடியாமா? என்னன்னு தெரியலக்கா. அம்மா இந்த காலம் சம்பளம் வாங்குறான்னு சொல்லிக்கிறாங்க. ம் என்னம்மா அவள் சிரிப்பா சிரிச்சு கடந்ததுக்கு அவள் ஆட்டாலாம் அப்பனும் கடன் கட்ட முடியாத கடந்தாங்க பாட்டுக்க. இப்போ அவளுக்கு வந்த நல்ல நிலமா அவள் தலைகீழ ஆடுறா, தலைகீழ இத்தனை பேர் இழுத்துக்கிட்டு போய். ஆனால் போனதுலேருந்து ஒரே பிரச்சனை தான் பாட்டுக்க. ம் இந்த மாலினியும் இந்த பெரிய பொண்ணு இருக்கிறாளா, பஞ்சவனத்தோட பெரிய இது பஞ்சவனத்தோட நாத்துனா, இவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஐயோ அந்த தம்பி பொண்டாட்டியும் அண்ணன் பொண்டாட்டியும் போட்டு அம்மா கழி கட்டாளோ பாரு ரெண்டு பேரும். எல்லாம் சிரிப்பா சிரிக்கிற கதை தான் பார்த்துக்க, ஒன்றும் இல்லை தெரியுமா? அந்த மாதிரி கதை நடந்து போச்சு. ம் பட்டாத்துக்கு சரியான பயல்வளாக இருக்கிறானுவ. மருமவன்லேருந்து அவ வீட்டில் புரண்ட புள்ளிவலையிலேருந்து மொட்டச்சி புருஷன் பாரு கேட்டுக்க. மொட்டச்சி புருஷனுக்கு என்ன வயசு? அந்த ஆளை முத கொண்டு அந்த ஊரில் நீச்ச குளத்தில் இந்த பொம்பளை குட்டி இருக்கிற ஆளுவலை சட்டி துணி போட்டுக்கிட்டு சுற்றுற ஆளுவக்கா தண்ணியில் அவளை நின்றுக்கிட்டு நாய் வாணி ஊற்றிக்கிட்டு தொங்க போட்டுக்கிட்டு நிற்காது. அந்த கணக்கில் நிற்கிறானோ பாரு அந்த ஆம்பளைவ. எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல, எல்லாம் சிரிப்பா சிரிச்சு தான் வந்துடு பாட்டுக்க. ம் ஊருக்குள்ளே எங்கே தெரியாத இருக்கணும் தெரியாத இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு உடனே இருந்த மொட்டைச்சி நான் தான் தெரியாத சொல்லிவிட்டேன். உங்ககிட்ட சொல்லாத வேற யாருக்கிட்ட சொல்ல போகிறேன்னு. நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியுமில்ல, அதனால தான் உங்ககிட்ட சொன்னோம். நீங்கள் எதுவும் போய் யார்கிட்டையும் சொல்லிவிட மாட்டீங்க இல்லைக்கா? அக்கா ஆமாம் ஆமாம், இவ்வளோ பாரு இவ்வளோ ம் ஓகே, எங்களுக்கு இதே வேலையாட்டி வேலை. ம் இந்த கடையை ஊருக்குள்ளே போய் சொல்கிறது தான் எனக்கும் இந்த அக்காவுக்கும் வேலையாட்டி. இவர ஆளுட்டி நீனு, நானே என் வீட்டு கடையை சொல்லிக்கிட்டு கிடக்குறோம். இவளா பாரு எல்லாம் நம்மளாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றுடி. ம் நீ என்னாட்டி எங்கள் கிட்ட சொல்லிவிட்டு இந்த மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இருக்கிற பைத்தியக்காரி. சரி ஆடு கிடக்கட்டும், உங்களுக்கெல்லாம் எதுவும் வாங்கி குடிக்கலையாட்டி? ஏட்டி போனீங்களா ஆளுக்கு பத்து பத்து பவுன் நகை வேலை கம்மி தானே அங்கே வாங்கியிருந்துருக்கலாமே, ஏட்டி இப்படி வாங்காத வந்தீங்களா? நீ ஒரு ஆள் அவ்வளோல என்னமோ எடுப்பு மாரி கூட்டுக்கிட்டு போயிருக்கிறாளுவோ, எச்சல்ல பொறுக்கிறதுக்கு கூப்பிட மாட்டாளுவோ, அந்த மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு போயிருக்கிறாளுவோ. ஓசியில் ஓசியில் கூப்பிட்டு போகிறவ ரவ சோறும் தங்க இடமும் தானே கொடுப்பா. இவ்வளோ கூட்டுக்கிட்டு சுட்டிக்கிட்டு காட்டிக்கிட்டு இருப்பாளுவோ. இவ்வளோ என்னமோ அடிமை கணக்கில் போய் கண்டுட்டு வந்துருக்கிறாளுவோ. அவ்வளோலாம் பயங்கரமான ஆள் பட்டு கொஞ்சம் மொட்டச்சி மருமவ ரெண்டு பேரும். அதுவும் அவள் பெரிய மருமக இருக்கிறாள், மூணாவது ஆள் மொட பொண்ணு. அவள் சரியான ராங்கி, ஆமாம் ராங்கி. அவளும் வந்து பயங்கரமான ஆள். மற்றபடி இந்த ரெண்டு பொண்ணும் பயங்கர ஆள் வடி எல்லாம் மூணு சேர்ந்து. ம் அவள் பணத்திமிரு காட்டுவா, இவ வந்து குணத்திமிரு காட்டுவா. எல்லாத்துக்கும் மாட்டிக்கிட்டு மொட்டைச்சி நடுவில் ம் நல்லா தான் வாங்கிட்டு கிடக்குறா. ஆனாலும் வெளியில் வந்தால் ம் என்ன சொல்கிறது, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலன்றானுங்களா ஆம்பளைவ. அந்த மாதிரி ஆள் இந்த மொட்டைச்சி பொல்லாத ஆள் பொல்லாத ஆள். ம் ம் ஏக்கா அதோட ம் இந்த மொட்டச்சிக்கு இன்னும் புருஷன் ஆசை விடலக்கா. ம் ஏற்கனவே அக்கா புருஷனை ரெண்டாம் தரமாக கட்டிக்கிச்சுன்னு அக்கா. ம் இருந்தாலும் அந்த அக்காக்காரி ம் எப்போ பாரு புருஷன் கூடயே உக்காந்து கிடக்குறான்னு ஒரு பக்கம் வயிற்றுச்ச பார்த்துக்க. இந்த மாரி பொம்பளையெல்லாம் என்னக்கா பண்ணுறது நீயே சொல்லு. நல்லா தான் கேள்வி கேட்டு உத வாங்கிக்கிட்டு திட்டு திட்டு விட்டு எப்போ லோல் பட்டு லொங்கழிச்சு வந்துட்டு பாரு அந்த அக்கா. நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்குல்ல, அதைத்தான் சொல்லலாம்னு தான் இந்த பக்கம் வந்தோம். சரி நீங்கள் யாரும் வெளியில் சொல்லி கிள்ளிவிடாதீங்க. நான் இப்போ நேராக ஆலமரத்துக்கிட்ட போகிறோம். ஆலமரத்துக்கட்டையில் உட்காந்துருக்கும் பங்கச்சக்கா மொட்டைச்சக்காலாம். எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி வீட்டில் வேலை இருந்ததால் நான் கொஞ்சம் தூங்கி விட்டேன். அஞ்சு மணிக்கெல்லாம் வர சொன்னிச்சுவோ. இங்கே மணி அஞ்சே முக்கால் ஆகி போச்சு. நீங்களும் வாங்கலாம்க்கா, போய் விசாரித்து பேசிக்கிட்டு வருவோம். இங்கே வெட்டியாக உட்காரத்துக்கு அப்படியாவது வந்து என்ன ஏதுன்னு கதையை கேட்டுக்கலாம்ல. ஏக்கா வாக்கா போவோம். ம் சரி அது இருக்கட்டும். உன் மாமங்காரம் ம் என்னவோ மெட்ராஸில் இருக்கிறாங்களாமா மெட்ராஸில். ம் போனுக்குன்னு போட்டானுவளா என்ன பேசுனியா? உன் மருமவ எப்படி இருக்கிறா, ஏழா இருக்கிறா, பேத்தி எப்படி இருக்கிறாளுவோ? ம் டேதான் லீவு விட்டுட்டாங்களே ஸ்கூலுக்கெல்லாம். ம் புள்ள இட்டுட்டு வந்து இப்படி ஜாலியாக இருந்துக்கிட்டு போனான்னா ஆத்தா அப்பளுக்கு சோறு ஆக்கி போட்டு இருந்துவிட்டு போனான்னா உன் மருமவ ம் என்ன இப்படி இருக்கிறாள? சரியான ஆளாட்டுக்கு அவள் ஆத்தா அப்பனுக்குதான் ஆக்கி போடுறதுக்கு ஆள். உன் உனக்கு உன் புருஷனுக்கெல்லாம் ஆக்கி போடுறதுக்கு ஆள் இல்லை போடுறதுக்கு உன் மருமவ. உன் மருமவளை என்னன்னு கொஞ்சம் விசாரிச்சு வைக்கா. சும்மா இப்படி லூசுத்தனமாக விட்டுவிடாத. அப்புறம் கடைசியில் மொட்டைச்சி மருமவளாக இருக்கிறாள் ஒரு ரெண்டு பேரும் அந்த மாதிரி கணக்குக்கு ஆகி போயிடும். ஆரம்பத்தில் நடுங்கிட்டு தான் இருந்தா பஞ்சம் வரணும். ஆனால் இப்போ என்ன என்ன பேசினாலும் திமிரு டகரமாக ஓவராக பேசுகிறாக்கா. பாவம் அந்த அக்கா, சும்மா சொல்லக்கூடாது. எத்தனையோ பொறுத்துக்கிட்டு தான் போகவிடு. அதெல்லாம் என்னத்த சொல்கிறது, நம்ம உங்கள் நாளைக்கு வா அப்படின்னா இருக்குது. என் வீட்டு மருமவ என்னை விட்டு போலீஸில் கொண்டு போய் வச்சுட்டு தானே போனான். உன் மருமகளாச்சும் உன்கிட்ட சமரசமாக இருக்கிறா. ம் வந்தானா கொஞ்சம் உனக்கெல்லாம் நல்ல சேவகம் செஞ்சுக்கிட்டு போக சொல்லு. அப்பயாவது வரா வந்து வீட்டில் இருக்கிறாள மாமியாருக்கு சோறாக்கி போடுவோம், மாமனாருக்கு சோறாக்கி போடுவோம், இந்த வீட்டை கூட்டுவோம், தண்ணி மண்டு வைப்போம். ஒன்றும் செய்ய மாட்டாளோ, எல்லாம் மிதிக்கிட்டு போகிறதுக்கும் வரத்துக்கும் நல்லா ஆக்கி விடலாம். ஏ முனியம்மா, ம் என்ன மாதிரி பேசுகிறா பாரு. இவ மருமவளாம் இவளை தூக்கி செயலில் போட்டா நம்ம மருமவளும் நம்மக்கிட்ட நல்லா பேசக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்தில் பேசிக்கிட்டு இருக்காட்டி. இவ பேசுகிறவ என்ன நல்லவனை நினச்சிக்கிட்டு பேசுகிற? இவ சரியான நாடு வரி, இவ நாடு வரி மாட்டி மாட்டி பேசுவா. பேசிவிட்டு எந்த வீட்டில் சண்டை வர மாதிரி இருக்கோ மேற்கொண்டு குத்தி கலக்கி குட்டு விட்டு சண்டையை வாங்கி விட்டு செயலு போலீஸ் நீட்டு விட்டுட்டாண்டி ஓடுவா. இவ பேசுகிறா நம்ம கேட்போமா? சரியான ஆளாக இருப்பா போடுறக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், சரி வாட்டி போவோம். அந்த ஆழக்கட்டையில் உக்காந்துக்கிட்டு என்னென்ன பேசுகிறாளுன்னு கேட்டுக்கிட்டு நாளைக்கு இதை ஊர் ஃபுல்லாக நட்டு வச்சிருவோம். வா போவோம். நீ சொல்லிட்டு தாங்க கரெக்டு. என் வீட்டுக்கு பின்னாடி தானே, வா போவோம். கேட்டால் எங்கள் வீட்டுக்கு போனோம்னு சொல்லிவிடுவோம். வா. கேட்டு என்னட்டு இவ வர வரன்னு போட்டு வரவே இல்லை. ஆளையும் காணும் டேளையும் காணும். நம்ம அஞ்சு மணிக்கு வர சொன்னோமே, கண்ணு கணக்கில் வந்துடல நம்ம. ம் இவ என்னம்மா அப்படி கொரட்டை அடிச்சுக்கிட்டு தூங்கினான் தூங்குவா. ம் அந்த ஆள் ஒருத்தவன் தான் சமைச்சு போட இருக்கிறானே, நல்ல கடைச்சாலும் கடைச்சான், நல்ல சமைச்சு போடுற ஆளாக கிடச்சான், வீடு வாசல் எல்லா வேலையும் செஞ்சு போடுறான் அந்த கழவன். ம் என்னட்ட சொல்கிறது, அந்த மாதிரிலாம் நமக்கு கிடைக்கல. இவங்க உங்கள் குண்டியை சுத்தம் பண்ணுறதுக்கு நமக்கு நேரம் போகுது. எப்போ பாரு இதே வேலை செய்யறதுக்கு நம்ம லாய்க்கு. ஏக்கா வந்துக்கிட்டு இருப்பாக்கா. ம் அவளாம் வராமலும் இருப்பாளா அவ சட்டா? ஊரு கதையை பற்றி பேசலாம்னு விட்ட நேரம் மூச்சு தெல தெறிக்க ஓடி வருவா. மூச்சு வாங்க வாங்க. நீ அவளை என்ன சொல்லிவிட்ட? அவள் சரியான ஆள், ராவடி ராவடி ஆச்சாவ.
ஏக்கா அங்கே யார் யாரையோ கூட்டுக்கிட்டு வர மாதிரி இருக்கு. அம்புஷமும் வரால பாரு. அது அம்புஷம் தானா? கண்ணாடி போட்டுக்கிட்டு கண்ணு குளங்களாக தெரியுதுக்கா. என்னன்னு பாரு. அது யார் யாரையோ கூட்டுக்கிட்டு வராளா? இரு நான் பார்க்குறோம். ஏட்டியா யாவட்டி அவன் மூணு பேர் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கிறாள்வா? ஆ அம்புஷம் நிற்கிறா தெரியுது. இவ்வளோ என்னட்டியே? ம் எட்டியே ஐயோ மா முனியாமாவையும் ஆராயி அக்காவையும் கூட்டுக்கிட்டு வராட்டியாவா? ஆ இந்த முனியம்மா விடுங்கடானா இருக்கு. இது எங்கே போயிட்டு வந்தது? எட்டி சரியான பொம்பளையா இருக்கா தீவ. ம் இந்த அம்புஷம் என்ன வேலை பார்த்துருக்கா பாருட்டி. ஐயோ என்ன இவ்வளோ மூணு பேர் தனியாக விட்டா ஊரையே நார் அடிச்சு விடுவாள். நார் அடிச்சு என்ன பண்ணிருப்பாள் உனக்கு தெரியலட்டி. ஐயா ஐயா ஆமாக்கா, நம்ம கூட வெளிநாட்டுக்கு வந்தவ எப்படி சட்டு புட்டு நமக்கு தெரியாத போய் உக்காந்து பேசிவிட்டு வராளா என்னன்னு தெரியலையே. ஏக்கா இவளை பார்த்தாலே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா ஆளு மொவர. ம் என்னன்னு தெரியலையாக்கா. இவ சரியான இவ்வளோ ரெண்டு பேரும் சரியான ஊர் கொளுத்தி வைக்கா. ம் ஐயோ ஊரையே கொளுத்தி விட்டு இல்லை அனுப்பிடுவாள் அக்கா. ம் இப்போ இவ்வளோ ரெண்டு பேரையும் வர கூட்டிக்கிட்டு வராளா இவ? என்னன்னு தெரியல. நீ எதுவும் பயந்த மாதிரிலாம் காட்டிக்காத. நம்ம விட்டு கதையை சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ம் நீ ஒரு ஆள் விட்டுக்க, எதுக்கு பயந்துட்டு பயந்து விட்டு கிடக்கிற? ம் பயப்படாத, கம்முன்னு இரு. என்னன்னு கேட்போம், கம்முன்னு இரு. கிட்ட வரட்டும் அப்புறம் கேட்டுக்கோ. இவ்வளோ இவ பயப்படுறதுக்குள்ள ம் இவ்வளோ பார்த்தாலே ஒரே இதாக இருக்குட்டி திகுலா. ம் இவ்வளோ எல்லா இந்த ஊர் கடையே இவ்வளோ கிட்ட தாண்டி வருமே. ம் இவ்வளோ தான் ஊர் ஊராக போய் சொல்லிட்டு வரவளுவோ. ம் உனக்கு தெரியாத பட்டுக்க. ம் இவ்வளோ என்னத்தை பண்ணி தொலைச்சாலும் உனக்கு தெரியலையே. ம் எட்டி அவ சொன்னாலா என்னன்னு தெரியல. தெரியாது, நம்மளும் எதுவும் பேசக்கூடாது. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு என்னன்னு கேட்டுவிடுவோம். ம் இது வரட்டும். இவ்வளோ வர சொன்னா இவ்வளோ ரெண்டு பேரையும் கூட்டுக்கிட்டு இவன் எட்டி வேலை இல்லாத வேலை காட்டுறா. இதுக்கு தாண்டி நல்லா கேள்வி கேட்டா பாரு என் மருமவ. ம் இவ்வளோலாம் ஏன் அத்தை கூட்டுக்கிட்டு வரீங்க? ம் எல்லாம் நல்ல பங்க சாட்டியாவது நல்லவங்க தேவலாம். ம் இவங்களை கூட்டிட்டு வரீங்களா? நம்ம வீட்டு கதையெல்லாம் ஊர் உள்ள இப்போ வரையா வரைக்க போகிறா. ம் எதுக்கு இந்த பொம்பளை கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னு என் மா என் மருமவ அம்மா கேள்வி கேட்டா. ம் கொஞ்சம் நெஞ்ச கேள்வியே கேட்கல பார்த்துக்க. சரி கவலைப்படாத இரு, அவ்வளோ வந்து என்ன சொல்கிறாள் பார்ப்போம். ஏக்கா எப்போ வந்து உக்காந்துருந்தீங்க? நான் எத்தனை மணிக்கு கிளம்பி வந்தேங்க்கா. ம் வழியில் இந்த ரெண்டு அக்காலும் பிடிச்சிக்கிட்டு என்னமோ ஊர் உலகத்து கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்துருவா. அரை கேட்டுவிட்டு வரத்துக்கு லேட்டாகி போச்சுக்கா. கோச்சிக்காதீங்க. என்ன மூஞ்சி ரெண்டு பேருக்கு சுண்டி போய் கிடக்குடா. ம் ஏழும் வீட்டில் பிரச்சனையாக்கா? ஏக்கா ம் என்ன ஆச்சு? ஏன் இப்போ என் வீட்டில் பிரச்சனை நடக்கணும்னு உனக்கு ஆசையாக இருக்கட்டி ஏட்டியா? ம் வண்டியாச்சும் இவ்வளோன்னு உக்காண்டாரு. ம் ம் நானே ஆட்டத்தில் உட்காந்துக்கிற தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு என்கிட்ட. ம் என்னமோ பேசுகிறா பேச்சு. எத்தனை மணிக்கு வர சொன்னதுக்கு எத்தனை மணிக்கு வர பாரு. இப்படி ஊரெல்லாம் சுற்றி சுற்றி கதையெல்லாம் பேசிக்கிட்டு வந்துருக்கிற பிறகு பார்த்தா தெரியுது நல்லா தான். ம் என்ன கடுக்கடுன்னுன்றா முட்டைச்சி? ம் ஒன்றும் புரியலையே. ஏதோ நம்ம குடும்பம் அவகிட்ட மாட்டாமல் இருந்தா சரிதான். சரி பொறுத்து போவோம். என்னம்மா முக்கியமான கதை பேசிட்டு வந்துருப்பாளுவோ. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். யாட்டியா என்னட்டி நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பக்கம் நின்று கொடுக்குறோம், என்னாடி திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறீங்களா? ஏட்டியா என் மொட்டைச்சி பங்கசம் வெளிநாட்டுக்கு போனட்டு இந்த மழப்புல இருக்கிற ஆள் விளையாட்டுக்கு அக்கா. ம் இவ்வளோ வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாலும் உள்ள இவ்வளோ பேட்டிக்காரி செலவு பண்ணி அழுல மழப்புல தெரியுறா மழப்புல, வேற ஒன்றும் கிடையாது. நம்மளெல்லாம் மழிக்கிறாளா இவ? சொல்லு பார்ப்போம். நம்ம வீட்டில் கோழி கறி ஆக்கினா கஞ்சி குடிக்க வருவா.
வேற என்னத்துக்கு வர போறா இவ சொல்லு பாப்போம். ஒரு உடம்பு பங்காளி நானும் ம் தெருவில் இருக்கிறவெல்லாம் இழுத்துக்கிட்டு போயிருக்கிறா இந்த மொட்டச்சி. ம் என்னெல்லாம் தெரியல பாட்டுக்கு. ம் ஒரு ஆள் ஒண்டி கட்டியாக கிடக்குறமே, நாளைக்கு நான் சொட்டனா இந்த சொட்டெல்லாம் சுருட்டி இவளும் இவன் அவனும் தானே ஆள போறானுன்னு ஒரு சூடு சொரண இல்லாத ஊர் உலகத்தில் இருக்கிறவளெல்லாம் கூட்டுக்கிட்டு போயிருக்கிறா பாரு வெளிநாட்டுக்கு. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். எட்டி நல்லா கேட்டுக்கிட்டி ம் என்ன மாதிரி சொல்லி வச்சுக்கிறா பாருட்டின்ற அம்புஷம். இவ்வளோ போவட்டும் எட்ட இவன் மண்டையை பிச்சு கடாசி போடுறான் பாட்டுக்க. ம் எப்படி சொல்லி வச்சுக்கிறா பாருட்டி. இவ எனக்கு எப்படி அவன்கிட்ட சண்டை வாங்குவான்னு இவளுக்கு நல்லாவே தெரியும் பாட்டுக்க. அம்புஷம் தெரிஞ்சே என்ன மாதிரி கதை சொல்லி வச்சுக்கிறாளோல. இப்போ எப்படி இவளை சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. ஆனால் அக்கா ம் உன் பங்காளிக்கு கரெக்டாக கேட்குறாள. ம் அவளை விட்டுப்புட்டு எங்களை வீட்டுக்கிட்டு போனோம்னு அவளுக்கு காவம் படுறக்கு. ஐயோ ஐயோ பேசி பேசி ஏதாவது பேசி சமாளி. அட நீ ஒரு ஆள் பாட்டுக்கக்கா. ஆ ஆ கடைசி நேரத்தில் ரெண்டு டிக்கெட்டு மீந்து போச்சுன்னு வண்டியில் எங்கே நம்ம புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில். அதுக்கப்புறம் இவ்வளோ ரெண்டு பேரும் அங்கே எதாச்சியாக வந்துருக்குறாளுவ. டக்குன்னு இவ்வளோ இவ்வளோ ஏற்றுங்கன்னுட்டானோ என் மவனும். இல்லை வேற இல்லைன்னா நான் என் ஒன்று இட்டுட்டு போகிறேன், அவ்வளோ இட்டுட்டு போகிறோம். ம் நீ யாக்கா எப்படி பேசுகிற? ம் சரி விடு விடு. என்ன நல்லா இருக்கீங்களா? ஊர் உலகம்லாம் எப்படி இருக்குது, யாரா இருக்குது? ம் இப்போல்லாம் நம்மளை தெரியாதுட்டி மொட்டைச்சிக்கு கண்ணு. ம் ஒன்றுக்கிட்ட தான் பேசுகிறா. நான் நிற்கிறேன், நம்ம நேரம் வந்து நிற்கிறோமே. ம் கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாத ஒரு வார்த்தை பேச மாட்டாளுவ ரெண்டு பேரும். என்னம்மா வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்ததில் கொம்பு மடிச்சுக்கிச்சு போருக்கு இந்த மொட்டைச்சிக்கும் பங்கச்சட்டுக்கும். ம் ஒரு வித்தியாசமாடாண்டி இருக்கிறாளுவ முனியம்மா. ம் எட்டி அப்படி என்னாட்டி நம்ம என்ன கட்டம் கச்சம் கொண்டு போய் கிடக்குறோம். எட்டி நாளைக்கு காசு போட்டால் வெளிநாட்டுக்கு நம்மளும் தான் போகலாம். என்னம்மா வித்தியாசமாக சீனு போடுற ஆளுவல சீனு. நல்லா முட்டிக்கு முறக்கு முட்டிக்கட்டும் முட்டிக்கட்டும். எப்படியோ சண்டை வந்தால் சரி, நமக்கு அப்போதான் சந்தோஷமே. ஏட்டி ம் எல்லா கதையும் சொல்லி இழுத்துக்கிட்டு தான் வந்துருக்கு ஏட்டி. அவன் நடந்த கதை அத்தனையும் சொல்லிவிட்டாட்டி. ஏட்டி ம் இந்த ஆராய் அக்கா பேசிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக திணுசா இருக்குடாட்டி. ம் ஏட்டி அம்புஷம் நீ எல்லாம் என் கூட பிறந்த தங்கச்சி கணக்கில் உன்னை இட்டுக்கிட்டு போனதுக்கு என்னட்டு எப்படி சொல்லி வச்சுக்கிற? ம் இவ்வளோ பேசட்டெல்லாம் வித்தியாசமாக இருக்கா வித்தியாசமா. இங்கே பாருக்கா என்னக்கா எப்படி பேசுறியா? ஐயோ ஐயோ நான் என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. ம் நாங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு எங்களையும் கூட்டிகிட்டு போச்சுன்னு அக்கான்னு சொன்னானே ஒழிய வேற ஒரு கடை சொல்லலை தெரியுமா? ம் ஏன் அட்டி வேறு சத்தியமாக சொல்கிறேன். ம் ஒன்று கூட நான் சொல்லலை. ம் என்னக்கா எப்படி பேசுகிற நீனு? என்னை பார்த்தா எப்படி இருக்கும் உனக்கு? இலக்காரமாக தெரியுதோ? ஓ ஓசியில் வந்துட்டோம்ல உங்கள் கூட வெளிநாட்டுக்கு, அதனால உங்கள் வீட்டு வேலைக்காரன் நினச்சிப்புட்ட அதை ஒரு மாதிரி மிரட்டுற நீனு. எம்மா சாமி உன் வரவே எனக்கு தேவலக்கா, நான் கிளம்புறோம். சரி சரி எதுவும் சொல்லலைன்னா சரிதாண்டி. அட்டி என் வீட்டுக்காரி ஏற்கனவே நாசமாக போய் ஊரு ஃபுல்லாக சிரிச்சு கறந்துடு. இப்போ வர சொல்ல எங்கள் அரவு இறக்கிட்டு போச்சுன்னா அவ்வளோ தாண்டி என் குடும்பம் மானமே கப்பல் ஏறிப்படும் முட்டி. அதனால தான் நான் கேட்டேன்டி, நீ எது மனசில் வச்சுக்காதட்டி அம்புஷம், எது மனசில் வச்சுக்காத. சரி நான் சமாளிச்சுக்கிறேன், விடு விடு விடு, கம்முன்னு உட்காரு உட்காரு. ஏக்கா ம் என்னமோ படம் பங்காளி என்னைக்கு இழுத்துக்கிட்டு போகல இவ. ம் இவகிட்ட என்ன வண்டி கிடக்கு பேச்சு? வந்து நிற்கிறோம் ஒரு மரியாதை இல்லாத பேசிக்கிட்டு உக்காந்துருக்குறாளுவோ. நம்மளை என்னன்னு கேட்கல, எப்படி இருக்கிற, ஏழா இருக்கிற, சாப்பிட்டீங்களா, கொண்டீங்களா, மருமவ எப்படி இருக்கு, மாமன் எப்படி இருக்கிறான், புள்ளி எப்படி இருக்குன்னு கேட்கல. இவ்வளோட்ட என்னக்கா நமக்கு ஒரு வரம்பச்சிவ, இவ்வளோகிட்ட என்னக்கா நம்மக்கிட்ட பேச்சு? ம் ஐயோ அக்கா அப்படிலாம் பேசாதீங்கக்கா. ம் ஏக்கா உங்களை எல்லாரும் நான் என்னக்கா பேசிட்டு போகிறோம்? ஒன்றும் இல்லை, உக்காருங்க முதல்ல உக்காருங்க, அப்புறம் பேசிக்குவோம்.